அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சுபஹான மௌலிதிலே யா நபி பைத்திலே ஆலிமு சிர்ரி வ அக்ஃபா முஸ்தஜீபுத் தஅவாதி என்று ஓதுகிறோம். மறைவான விஷயங்களை எல்லாம், ரகசியமான விஷயங்களை எல்லாம் அறியும் ஆற்றல் உடையவர்களே, ஞானம் பெற்றவர்களே என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைக்கிறோம். இதை வைத்துக் கொண்டு ஆஹா, அல்லாஹ் மட்டும்தானே மறைவான விஷயங்களை அறிவான், மாணவி எப்படி மறைவான விஷயங்களை அறிவார்கள், அப்படி சொல்லுவது ஷிர்கு, அல்லாஹ்விற்கு நீங்கள் நிகராக்கி விட்டீர்கள் என்பதாக சொல்லுகிறார்கள். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் தெரியுமா? அல்லாஹ் சொல்லுவதை கேளுங்கள். ஆலிமுல் கைபி ஃபலா யுல்ஹிரு அலா கைபிஹி அஹதா. மறைவான விஷயங்களை அறியக்கூடியவன் அல்லாஹ் மட்டும்தான். அவன் ஒருவருக்கும் அந்த மறைவான விஷயங்களை கற்றுக் கொடுக்க மாட்டான். ஆனால் இதோடு நிறுத்திக் கொள்ளுகிறார்கள் வஹாபியர்கள். அடுத்த ஆயத்தை அடுத்த ஆயத்தை ஓதுவது கிடையாது. அடுத்த வார்த்தைகளை அல்லாஹ் என்ன சொன்னான் தெரியுமா? அடுத்து இல்லா மனிர்தலாமிர் ரசூல். ஆனால் அவன் பொருந்தி கொண்ட, அவன் தேர்ந்தெடுத்த ரசூல்மார்களுக்கு அல்லாஹ் மறைவான விஷயங்களை கற்றுக் கொடுப்பான், அறிவித்துக் கொடுப்பான். மறைவான விஷயங்களை அறியும் ஆற்றலை அல்லாஹ் அவர்களுக்கு தருவான் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள், ஃபஅக்பர பிமா ஹுவ காயின் இலா யௌமில் கியாமா. கியாமத் நாள் வரையிலும் வரக்கூடிய அனைத்து மறைவான விஷயங்களையும் எங்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். ஆனால் இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் தெரியுமா? மறைவான விஷயங்களை அறியக்கூடிய மாணவியை என்று பெருமானாருக்கு சொல்லக்கூடாது, ஆலிமுல் கைபு என்று பெருமானாருக்கு சொல்லக்கூடாது. காரணம் அது ஷிர்கு. இரண்டாவது, ஒரு சில மறைவான விஷயங்களை பெருமானார் அறிந்தால் அதில் என்ன அவர்களுக்கு சிறப்பு இருக்கிறது? பெருமானாருக்கு இல்முல் கைபு இருப்பது சிறப்பே இல்லை என்பதாக பேசுகிறார்கள். என்ன சொன்னார்கள்? ஏன் நமக்கு தெரியாதது சிலருக்கு தெரியதானே செய்யும். அதாவது உதாரணத்திற்கு ரெண்டு நபர்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம், அப்துல்லா, அப்துல் ரஹ்மான். அப்துல்லாவுக்கு தெரியாத விஷயங்கள் அப்துல் ரஹ்மானுக்கு தெரியதானே செய்யும், அப்துல் ரஹ்மானுக்கு தெரியாத விஷயங்கள் அப்துல்லாவுக்கும் தெரியதானே செய்யும். ஏன் நமக்கு தெரியாதது சின்ன குழந்தைகளுக்கும் தெரியதானே செய்யும். ஏன் நமக்கு தெரியாதது பித்து பிடித்த பைத்தியம் பிடித்தவர்களுக்கும் தெரியதானே செய்யும். எனவே பெருமானாரினுடைய மறைவான விஷயங்களுக்கு அவர்களுக்கு என்ன சிறப்பு இருக்கிறது என்பதாக பேசுகிறார். பெருமானாரை சின்ன குழந்தைகளோடும் மதலை பிள்ளைகளோடும் பைத்தியங்களோடும் ஒப்பிட்டு பேசக்கூடியவர்கள் தான் இந்த வஹாபியர்கள். ஆனால் அல்லாஹ் என்ன சொன்னான்? அனைத்து மறைவான விஷயங்களையும் என் ரசூலுக்கு நான் அறிவித்துக் கொடுத்திருக்கிறேன் என்கிறான் அல்லாஹ். உள்ளத்திலே என்ன இருக்கிறது என்பதையும் பெருமானார் வெளிப்படுத்தி சொல்லிவிடுவார்கள், அறிவார்கள். அபூ சுஃபியான் உள்ளத்திலே பெருமானாரை கொல்ல வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தார். அல்லாஹ் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்படி செய்யாதீர்கள் என்றார்கள். ஒருமுறை கபிரிஸ்தானுக்கு போகக்கூடிய மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த கபரிலே என்ன நடக்கிறது என்று எனக்கு தெரியும், கபருக்குள் என்ன நடக்கிறது என்று எனக்கு தெரிந்தது உங்களுக்கு தெரிந்தால் அதிகமாக அழுகுவீர்கள், குறைவாக சிரிப்பீர்கள் என்றார்கள். இப்படி கியாமத்து நாள் வரையிலும் கபரிலே உள்ளதையும் அறிவார்கள், கல்விலே உள்ளதையும் அறிவார்கள், கியாமத்து நாள் வரையிலும் வரக்கூடியதையும் அறிவார்கள், கியாமத்து நாளுக்கு பின்னால் என்ன நடக்கும் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அனைத்து மறைவான விஷயங்களையும் ரகசியமான விஷயங்களையும் அறியக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருந்தான். இதுதான் நம்முடைய நம்பிக்கை. இதை வைத்துதான், அல்லாஹ் சொன்ன ஆயத்தை வைத்துதான் நாம் ஆலிமு சிர்ரி வ அஹ்ஃபா, மறைவான விஷயங்களையும் ரகசியமான விஷயங்களையும் அறியக்கூடிய மாநபியை என்று புகழுகிறோம்.